Hi friends, welcome to our channel Swathi Jai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லட்ச ஒரே ஒரு வருஷத்தில் அப்படின்னு கூட சொல்ல முடியாதுங்க, ஒன்பது மாதத்துலேயே ரெண்டு லட்ச ரூபாய் நகை கடனை அடைச்சிருக்கோம். இந்த ரெண்டு லட்ச ரூபாய் நகை கடன் வந்து உங்களுக்கு தெரியும். நான் ஏற்கனவே ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். நான் வந்து ஒரு சில எமர்ஜென்சியால் அண்ணாவோட என்னை வச்சுட்டு என் கல்யாணத்துக்காக அம்மா வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க காசு என் மேரேஜ்க்காக அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த கடனை அடைக்கிறதுக்கு தான் அம்மாவோட தாலி செயினும் என்னோட வளையலும் வச்சுருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ரெண்டு லட்ச ரூபாய் நகை கடனுக்கு எட்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த ரெண்டு லட்ச ரூபாய் நகை கடன் எப்போ வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் வச்சுருந்தோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அதை எட்டே மாசத்துல நம்ம அடைச்சிட்டோம். அது எப்படின்றத உங்களுக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். அந்த தாலி செயினும் பேங்கிள்ஸும் உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரொம்ப நாள் கழித்து நம்ம வீடியோ போடுறதால நிறைய பேர் வந்து இந்த சேனலை பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க. இனிமேல் தொடர்ந்து வீடியோஸ் வரும். உங்களோட சப்போர்ட் எப்பவுமே எனக்கு தேவை, சப்போர்ட் வேணும். நம்ம வந்து எஸ்பிஐ பேங்க்ல தான் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அக்ரியில் வச்சிருந்தேன். எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வட்டி, ரெண்டு லட்ச ரூபாய் நகை கடன், சரிங்களா? அப்போது அடக வச்சதை எப்படி அடைச்சேன் அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நவம்பர் மந்த் வரையும் நான் எவ்வளோ சேமிச்சிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா எனக்கு ஒரு மைண்ட் செட் இருந்தது, அம்மாவுக்கு வந்து தீபாவளிக்குள்ளே அவங்களோட சரடு தாலி செயினை எடுத்து கொடுத்துடணுன்ற மைண்ட் செட்டில் நான் ரொம்ப இருந்தேன். அப்போது எவ்வளோ சேமித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் நான் சேமிச்சிட்டேன். நவம்பர் மந்த்து அஞ்சாம் தேதிக்குள்ளேயே இந்த அமௌண்ட் வந்து என் கையில் வந்துடுச்சு. பேங்கிள்ஸும் சரடும் மொத்தமாக சேர்த்தா ரெண்டு லட்ச ரூபாய். ஆனால் இந்த ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் நான் எப்படி சேமித்தேன் அப்படின்றத ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சேமிச்சதை பற்றி பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரியும் நான் வந்து ஏலச்சீட்டு போட்டிருந்தேன் அப்படின்றது. ஏலச்சீட்டு வந்து ஒரு லட்ச ரூபாய் சீட்டு இல்லையா? அந்த ஒரு லட்ச ரூபாய் ஏல சீட்டு நான் எனக்கு எவ்வளோ கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய் கிடச்சிது. ஆக்சுவலி அவங்க என் கையில் கொடுத்தது எயிட்டி எயிட் தௌசண்ட். ஒரு மாதம் வந்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் தான் கொடுத்துருந்தாங்க. ஒரு மாதம் வந்து பத்தாயிரம் ரூபாய் நம்ம சீட்டு போடணும் இல்லையா, அந்த சீட்டு காசை அவங்க வாங்கலை. அதுக்கு பதிலாக அந்த மந்தோட காசு நானே போட்டுக்கிட்டேன். மொத்தமாக சேர்த்து நைன்டி எயிட் தௌசண்ட் வந்துச்சு. அவங்க வந்து டூ தௌசண்ட் எடுத்துக்கிட்டாங்க லாஸ்ட் மந்த்ன்றதால. கடைசியாக வந்து ஏழு சீட்டு முடியறதால லாஸ்ட்டு ரெண்டாயிரம் ரூபாய் அவங்க எடுத்துக்கிட்டு எனக்கு நைன்டி எயிட் தௌசண்ட் மொத்தமாக கொடுத்தாங்க. டூ தௌசண்ட் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டு ஒன் லேக் சீட்டாக எடுத்து வச்சுட்டேன். அந்த அமௌண்ட்டை தொடவே இல்லை நாங்கள் யாருமே. அதுக்கப்புறம் தீபாவளி சீட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் ரெண்டாயிரம் ரூபாய் சீட்டு போடுறேன். இன்னொன்று சொல்கிறேன், நிறைய பேர் ஏமாந்துடாதீங்க. மற்றவங்க கிட்ட போட்டு நம்பிக்கையாக ஆனாலா உங்களுக்கு பல வருஷம் தெரியுமா அப்படின்றத பார்த்து போட்டுக்கோங்க. நிறைய இப்போல்லாம் கேள்வி பண்ணுறோம், பிரணவ் ஜுவல்லர்ஸ் பற்றியும் கேள்விப்பட்டிருக்கோம். அதனால நல்லா பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ ரெண்டாயிரரூபா அப்படின்னா ரெண்டாயிரரூபா ஒரே ஆள்கிட்ட போட மாட்டேன். ரெ ஆயிரரூபா ஒரு தீபாவளி சீட்டு ஒரு ஆள்கிட்டயும், இன்னொரு ஆயிரரூபா இன்னொரு ஆள்கிட்ட தான் போடுவேன். அந்த மாதிரி தான் மந்த்லி தௌசண்ட்னா டுவெல் மந்த்ஸ் டுவெல் தௌசண்ட் கட்டியிருப்பேன். ப்ளஸ் த்ரீ தௌசண்ட் அவங்க எக்ஸ்ட்ரா போட்டு டோட்டலி ஃபிஃப்டீன் தௌசண்ட். ரெண்டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேர்த்தா எனக்கு தேர்ட்டி தௌசண்ட் கிடச்சிது தீபாவளி சீட்டு வரையும். வரையுமே எனக்கு ஒன் லேக் தேர்ட்டி தௌசண்ட் ஆயிடுச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து ஜாப் போயிட்டுருக்கேன், அப்படி போயிட்டு இருந்தேன், இப்போ போகல, ஜாப் போயிட்டு இருந்தேன். எனக்கு வந்து அந்த தாலி செயின் வாங்குறது வந்து ரொம்ப எய்மாக இருந்துச்சு. அதனால் ஒரு த்ரீ மந்த்ஸ் போனேன். மந்த்லி பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் என்னோடய சேலரியிலேருந்து எடுத்து வச்சுட்டேன். ஒரு ரூபா கூட அதுலேருந்து தொடலை. மந்த்லி டென் தௌசண்ட் எடுத்து வச்சேன். த்ரீ மந்த்ஸ் தான் போயிருந்தேன் இல்லையா, அப்போ தேர்ட்டி தௌசண்ட் எனக்கு கிடச்சிது. மொத்தமாக சேர்த்தா எனக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு பார்த்தீங்கன்னா, ஏழை சீட்டில் ஒரு லட்ச ரூபா, தீபாவளி சீட்டில் ஒரு லட்ச ரூ முப்பதாயிரம் ரூபா. மூணு மாதம் நான் போயிருந்தேன் இல்லையா, டென் தௌசண்ட் டென் தௌசண்ட் எடுத்து வச்சுட்டேன். அது என்ன கஷ்டம் இருந்தாலும் நான் எடுக்கல. அது ஒரு தேர்ட்டி தௌசண்ட் மொத்தம் சேர்த்து ஒன் லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் கிடச்சிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் டென் தௌசண்ட் இருந்தது. லாஸ்ட்டில் போகும்போது சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் தௌசண்ட் என் கையில் இருந்துச்சு. பட் அதுலேருந்து சிக்ஸ் தௌசண்ட் தான் எடுத்திருந்தேன். ஹஸ்பண்டோட சேலரி பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஃபோர் தௌசண்ட் போட்டு one lakh seventy thousand March மாதம் எட்டாம் தேதி நான் போயிட்டு எஸ்பிஐ பேங்க்ல கட்டிட்டு அந்த தாலி சரடும் அந்த ஒரு பேங்கிலும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். பேலன்ஸ் எனக்கு எவ்வளோ நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் நின்றுச்சு. அந்த தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்டை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி ஃபிஃப்த்துக்குள்ளே எடுத்துடணும் அப்படின்றது தான் என்னோடய மைண்ட் செட். இந்த தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு என்ன நின்று இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வளையல் எடுத்துட்டேன், ஒரு வளையல் வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அவங்களுக்கு தீபாவளிக்குள்ளே அந்த சரடு வாங்கணுன்றது தான் எய்மு. அதனால் வாங்கி கொடுத்தாச்சு அம்மாவுக்கு. நான் அதை உங்களுக்கு ஃபோட்டோவாக எடுத்திருக்கேன், அம்மா போட்டிருக்கதை உங்களுக்கு கிளிப்பு வந்து ஒரு ஃபோட்டோவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வளையலும் உங்க கூட இந்த வீடியோ லாஸ்ட்டில் ஷேர் பண்ணுறேன். இப்போ பேலன்ஸ் வந்து தேர்ட்டி தௌசண்ட் எனக்கு நின்றுச்சு இல்லையா, அந்த தேர்ட்டி தௌசண்ட் ப்ளஸ் வட்டி ஒரு சிக்ஸ் தௌசண்ட் நிற்கும். அந்த ரெண்டுத்தையும் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் சீட்டு போட்டிருக்கோம் இல்லையா, நமக்கு பொங்கல் சீட்டு பத்தாம் தேதிக்குள்ளே அஞ்சாம் தேதிக்குள்ளே வந்து தந்துருவாங்க. மோஸ்ட்லி அந்த அக்கா வந்து ஒன்றாம் தேதியே தந்துடுற ஆள் தான். ஆனால் நம்ம எதுக்கும் லேட் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, அதனால ஒரு முப்பதாயிரம் ரூபாய் பொங்கல் சீட்டில் எனக்கு வருது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு பொங்கல் சீட்டு கட்டிட்டு இருக்கேன். ஒன்று தௌசண்ட் ருபீஸ் போட்டு இன்னொன்று தௌசண்ட் ருபீஸ் போட்டு totally fifteen thousand fifteen thousand thirty thousand thirty thousand வந்துடும். அப்போ நான் ரெண்டு லட்ச ரூபாய் சேமிச்சிட்டேன். ஆனால் எனக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் எனக்கு வட்டி இருக்குது. முப்பதாயிரம் ரூபாய் வந்து பேலன்ஸு, ஆறாயிரம் ரூபாய் வட்டி. புயலுக்கு நிவாரண நிதின்னு ஒரு ஆறாயிரம் ரூபாய் ரேஷன் கடையில் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டை வட்டி கட்டுறதுக்காக அப்படியே எடுத்து வச்சிருக்கேங்க. ப்ளஸ் பொங்கல் சீட்டு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் மொத்தமாக சேர்த்து என் கையில் இப்போதைக்கு ஆறாயிரம் ரூபாய் இருக்குது. முப்பதாயிரம் ரூபாய் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ளே வந்துடும். முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இன்னொரு வளையலும் நம்ம கையில் கிடச்சிடும். உங்களுக்கு தெரியுதா? இப்போ மார்ச் மாதம் போட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம எப்போ நவம்பர் மாதமே ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் நம்ம ரெடி பண்ணியாச்சு. மிச்சம் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வந்து இந்த பொங்கல் மாதம் எடுத்துருவோம். அதுவும் நம்ம ஒன்பது மாதத்துலேயே எல்லாத்தையும் ரெண்டு லட்ச ரூபாய் சேமிச்சிட்டோம்.
எட்டு ஒன்பது மாசத்துலயே நம்ம கையில் எவ்வளோ இருக்குது? ரெண்டு லட்ச ரூபாய். இந்த மாதிரி நம்ம சேமிச்சோம் அப்படின்னா நம்ம கடனை அடைச்சிடலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அஞ்சு லட்ச ரூபாய் கடனை கூட அடைச்சிட்டேன். அது எப்படி அடைச்சேன் உங்க எல்லாரு கூடயும் ஷேர் பண்ணேன். நிறைய பேர் நம்புனீங்க, நிறைய பேர் நம்பலை. ஆனால் நிஜமாவே நம்ம நினச்சா வந்து இல்லத்தரசிகள் நினச்சா அடைக்க முடியாத கடன் கிடையாது, நம்மளால செய்ய முடியாததும் கிடையாது. அதனால நீங்க எப்படி பிளான் பண்ணி அடைக்கணுமோ, நீங்க பொங்கல் சீட்டு காசெல்லாம் வேஸ்ட்டு, தீபாவளி சீட்டு காசு வேஸ்ட்டு, ஏழை சீட்டு காசு வேஸ்ட்டு, நீங்க ஏதாச்சும் பேர் தான் அப்படி சொல்லியிருந்தீங்க, அதுக்கு ஏதாச்சும் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடலாம் நீங்கள் அப்படின்னீங்க. இல்லைங்க, இந்த காசெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எமர்ஜென்சிக்கு தேவைப்படும். இல்லை என் பையனோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா நான் வேற எதுக்காகவும் போய் நிற்க வேண்டாம், தேவை இருக்காது இல்லையா? இதெல்லாம் வந்து ஸ்கூல் ஃபீஸ்க்கும் எனக்கு தேவைப்படும். ஆனால் நீங்கள் யார்கிட்ட போடுறீங்க, ஏமாறாமல் இருக்கிறது தான் ரொம்ப பெட்டரான ஆப்ஷன். சரடும் பேங்கிள்ஸும் உங்களுக்கு ஃபோட்டோ கிளிப்பாக வரும், பாருங்கள். அழகாக இருக்கா அம்மாக்குன்னு சொல்லுங்கள். பேங்கிள்ஸை காட்டுறவங்களுக்காக நமக்கு நிம் புயல்னால கொடுத்த காசு இல்லையா, அந்த சிக்ஸ் தௌசண்டும் இந்த ஒரு பேங்கிள் வாங்கிட்டேன். இன்னொரு பேங்கிள் வந்து கடையில் இருக்குது, அதுக்கு காசும் ரெடி பண்ண போகிறோம், பண்ணியாச்சு கூட. அதை வந்து நெக்ஸ்ட் மந்த் எடுத்துகிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம ஈஸியாக எட்டு ஒன்பது மாதத்தில் கடனை அடைச்சிட்டோம் பார்த்தீங்களா. எப்போவுமே வந்து நம்ம காசு எதுக்காச்சும் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு எமர்ஜென்சிக்கு தேவைப்படுங்க. யாரும் சொல்கிற மாதிரி அது வேஸ்ட்டும் கிடையாது. நமக்கு தான் தெரியும் எப்போ எந்த டைமில் என்ன வரும் அப்படின்றது தெரியாதும் கூட. அதனால் நம்ம அமௌண்ட்டாக சேமிக்கிறதும் ரொம்ப நல்லது, நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த வளையல் எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய சேவிங்ஸ் வீடியோஸ் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாச்சும் கேட்குறதா இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. Thanks for வாட்சிங்.
இந்த மாதிரி நிறைய சேவிங்ஸ் வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.